ஜெர்மனியில் கடந்த மாதம் மோசடிக்காரர்களின் அழைப்புகளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பெற்றுள்ளனர். மோசடி செய்பவர்கள் பணத்தையும் தனிப்பட்ட தரவுகளையும் திருட பல போலி தொலைபேசி அழைப்புகளை எடுத்துள்ளனர். பெரும்பாலான அழைப்புகள் ஹாம்பர்கில் உள்ள ஒரு கால் சென்டரில் இருந்தே வந்துள்ளது. மோசடிக்காரர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு நிறுவனங்கள் அல்லது ஏனைய நிறுவனங்களிலிருந்து அழைப்பினை மேற்கொள்வது போல பேசியுள்ளனர். அழைப்பிற்கு பதிலளிப்பவரை வங்கி அல்லது ஏனைய நிதி விவரங்களை பகிர வைத்தல் மற்றும் போலி கட்டணங்களை செலுத்த வைத்தல் போன்றவையே மோசடிக்காரர்களின் குறிக்கோளாக இருந்தது. சிலர் இதனை மோசடி அழைப்பு என அடையாளம் கண்டுகொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் சிலர் அவர்களிடம் ஏமாறவும் செய்தனர். அத்தகைய அழைப்புகளின் போது தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் பகிர வேண்டாம் என மக்கள் எச்சரிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் கிளவர் டயலர் போன்ற ஆப்களை பயன்படுத்துவது ஸ்பாம் அழைப்புகளை தடுக்க உதவும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த ஆப் ஒரு எண் போலியானதா என்பதனை கண்டறிந்து நீங்கள் பதிலளிக்கும் முன்பே அதை நிறுத்த உதவும். ஐபோன் மற்றும் ஆண்ட்ராய்டு போன்ற இரண்டு மென்பொருட்களில் அதனை இன்ஸ்டால் செய்ய முடியும். தெரியாத அழைப்பாளர்களின் எந்த ஒரு கோரிக்கைகளையும் வாடிக்கையாளர்கள் பின்பற்ற வேண்டாம் என்றும் இது வங்கிக் கணக்கின் பணத்தை இழக்க வழிவகுக்கும் என்றும் வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது.